<laughs> Oh, introduction please.
இவர் தான் ஆல்பர்ட் ஆடியபாதம். இவர் யாருன்னா சென்ட் ஜான்ஸ் காலேஜோட one and only principal.
Yes.
நிறைய ஆக்ஷன் பார்த்துருக்கோம், ஆனா இவருடைய ஓவர் ரியாக்ஷன் தான் இவரோட கேரக்டர். ஐந்து அறிவுள்ள மனிதன். போதுமா?
போதும், thank you.
Siva student, அது college. Okay.
Good morning sir.
Good morning sir.
Good morning professor.
Good morning.
ப்ரொஃபஸரா?
Hi.
Hi uncle.
Uncle.
எங்க
பிரின்சிபலை பார்க்கணும்.
சார் யாரு?
ஸ்டூடெண்ட்.
ஓல்டு ஸ்டூடெண்டா?
New admission. Sir.
இப்படிக்கு ஆல்பர்ட் ஆடிய பாதம். ஓகே, சொல்லுங்க.
Sir.
Yes. Oh, one second. ஐயோ, என்ன?
Sir.
2 seconds. Yes, சொல்லுங்க.
சார்.
3 seconds. Hello. அப்படியா? எப்போ? நல்ல விஷயம் தானே.
நம்ம வாத்து முட்டை போட்டுருச்சு.
வாத்து முட்டையா? I am Albert Adiyapadam principal. Okay. Oh, wrong number. இப்போ அதுவும் சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? ஓகே.
Yes sir.
Sir.
Yes.
இது ஒரு சீக்ரெட் மிஷன். நான் யாருங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
நீங்க யாரு?
சிவா, police officer.
பாத்தீங்களா, இப்ப நானா சொன்னேன், நீங்க தானே சொன்னீங்க.
Clever.
I know sir. எப்போ எங்க என்ன தேவைப்பட்டாலும் நான் இருக்கேன். இனிமே இந்த மிஷன்லயும் நான் இருக்கேன். மனசிலாயோ?
மனசிலாய். இப்போ கிளாஸ்க்கு போலாமா?
ஒன்னு அதல்ல, இங்க வெயிட் பண்ணு. Come on, follow me.
Sir.
Sir,
நீங்களே என்ன காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்கே.
அப்படியா? Come. Hi, good morning.
Good morning, sir.
Meet Mr. Shiva, student.
Hi.
Student. Okay, <laughs> come.
நெசமாவே ஸ்டூடெண்டா? நான் கூட பியூன் மாதிரியா தெரியறேன்?
தெரியறடா பணம்.
சார், எனக்கு ஒரு டவுட் சார்.
உனக்கு என்ன டவுட் இருந்தாலும் என்ன கேட்காத, புஸ்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோ.
உட்கார உட்கார, sit down, sit down, sit down.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
மிஸ்டர் கமலக்கண்ணன், நீ எது வேணா சொல்லு, ஆனா நான் சொன்ன பிறகு சொல்லு. Okay?
Okay sir.
By the by, இவர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
இவங்களும் உங்க மிஷன்ல இருக்காங்களா?
சார்.
No, student.
Student? Student? Student?
ஸ்டூடெண்டா? ஏய், ஸ்டூடெண்டாடா?
Stop the shock. 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பர்சனல் ப்ராப்ளத்தினால அவருக்கு அவரோட படிப்பை கண்டினியூ பண்ண முடியல. ஆனா இப்ப அதை முடிக்கணுங்கிற முடிவோட வந்திருக்காரு. நம்ம எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ண தானே வேணும். Okay, all the best mister Kapaleeswaran.
Siva sir.
வேணும் தான் மாத்தி சொன்னேன்.
போடா லூசு.
என்ன யோசிக்கிறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, எங்க உட்காரணும் தானே?
கரெக்ட்.
உங்களுக்கு எங்க உட்காரணும் தோணுதோ அங்க உட்காருங்க.
ஐயோ, இவங்கிட்ட போய் மாட்டேன்.
நான் இருக்கேன் பின்னாடி. Thank you mister Kamalakannan.
நான் என்னமோ சொல்ல வந்தேன்ல, ஓகே நாளைக்கு சொல்றேன். Class dismiss.
ஏய், வந்த உடனே எங்க இடத்த மாத்திட்ட, எங்களை மாத்த முடியாது. Let's go guys.
Siva, நீ எப்ப வந்த? ஸ்டூடெண்ட் லைஃப்னா தனி மஜா தான். Boys, girls, any special girls? Okay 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 okay. First day கொஞ்சம் டைம் ஆகும், நிறைய சாய்ஸ் இருக்கும் இல்லையா? ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, உங்களை விட பெரிய ஸ்டூடெண்ட் யாராவது இருக்காங்களா?
என்னைக்காவது நீங்க என்கிட்ட அடி வாங்கியிருக்கீங்க? வந்த வேலையை மட்டும் பாருங்க.
என்ன சாப்பிடுறீங்க ஸ்டூடெண்ட்? அம்மா.
Hello girls and boys, நாளைக்கு தான் நம்ம காலேஜோட ட்ரெடிஷனல் டே. பசங்க எல்லாம் வேட்டி சட்டை,
பொண்ணுங்க எல்லாம் பாவாடை தாவணி.
அப்படி வராதவங்களுக்கு என்ன பனிஷ்மென்ட்னு தெரியும்ல? தெரியும்ல? தெரியும்ல?
உஜாலாக்கு மாறிட்டாரு போல.
சார் வேட்டிய பத்திரமா புடிச்சுவாங்க சார். ஹலோ தலைவா.
ஐயா வார்டு கவுன்சிலரே.
மாப்ள.
அண்ணாச்சி என்ன ஆச்சு?
ட்ரெடிஷனல் டேன்னு இந்த காலேஜ்ல கிடையவே கிடையாது.
அண்ணா போங்க ப்ளீஸ். அண்ணாச்சி பாத்தியா எவ்வளவு ஃபீல்ல போறாரு பாரு. எங்க ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னா எங்க ட்ரெண்ட்ல இருக்கணும், புரியுதா? Come on guys.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன தெரியும்? என்ன மாதிரி டிடெக்டிவ்க்கு தான் புரியும் நீங்க ஏன் இந்த கெட்டப்ல வந்திருக்கீங்கன்னு. Because this is also a part of your mission, am I right?
போடா மக்கு.
எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, மைண்ட் வாய்ஸ் வேண்டாம்.
கொக்கு
கொக்கு.
ஷார்ப்புங்கிறாரு. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரு.
யோ கமிஷனருக்கு போன் போடியா.
Commissioner your father.
போடியா.
கொஞ்சம் பிடி. சாரி சார், நான் பிடிக்கிறேன். ஹலோ, லைன்ல இருக்காரு.
அப்பா, என்னால எங்க ஸ்டூடெண்ட் மாதிரி எல்லாம் நடிக்க முடியாது. உங்க பிளான் படி போனா இங்க ஒண்ணும் நடக்காது. இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
முதல்ல நீ அங்கிருந்து கிளம்பு.
அப்பா,
Call me commissioner right now. I will dismiss you from the job. நீ பண்றதெல்லாம் ரைட், நாங்க பண்றதெல்லாம் தப்பா? ஏய், எவ்வளவு நாளானாலும் சரி அங்கே இருந்து பொறுமையா வேலையை முடிச்சிட்டு வா. ரைட்?
Okay sir.
Phone அவங்க கிட்ட கொடு.
நீங்களே வச்சிடலாமே.
லூசா நீ? உங்ககிட்ட ஏதோ பேசணுங்கிறாரு.
ஹலோ, Situation critical.
என்ன நடக்குதுங்க?
இப்போ என்னால ஓப்பனா ஒன்னும் பேச முடியாது. ப்ளீஸ். போதுமா ஸ்டூடெண்ட்?
போடா எருமை. ஸ்டூடெண்ட்.
ஐயோ,
மிஷின்ல சேர்த்ததுக்கு நன்றி.
என்ன அப்படி வேர்க்குது?
2 மணி நேரமா ஒரே இடத்துல நின்று இருந்தா வேர்க்காம என்ன பண்ணும்?
கோடு வேர்டு ஞாபகம் இருக்குல்ல? உயிரே போனாலும் இது யாருகிட்டையும் சொல்லாதே. Thanikattu Raja calling Pokkiri Raja over. ஐயோ, ஹலோ.
உயிரே போனாலும் யாருகிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஐயோ, யாரோ வராங்க. Walkie talkie.
யாரோ வராங்க. ஓவர்.
சார், சார்,
ஐயோ,
எப்படி இருந்த நீங்க இப்படி ஆயிட்டீங்களே. உங்க அப்பா உங்களை ஸ்டூடெண்டா அனுப்பி பெரிய தப்பு பண்ணிட்டாரு. இப்ப கூட அதுதானே ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, அது இல்ல, வேற.
சார், உங்களை இங்க அனுப்ப கூடாதுன்னு நான் எவ்வளவு ட்ரை பண்ண தெரியுமா? சொன்னேனே.
என்ன?
எல்லோரோடும் பழக மாட்டாரு, சிரிக்க மாட்டாரு, ஒதுங்கி இருப்பாரு, முன்கோபம், தாடி, 6 பக்ஸ் கூட இல்ல, தொப்பேன்.
நானே ஒத்துக்கிட்டேன்ல.
உங்க கஷ்டம் எனக்கு புரியுது சார். உங்க அப்பா காலில் விழுந்தாவது கெஞ்சி கூத்தாடி உங்களை இங்க இருந்து அனுப்புறதா முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு தான் காலேஜ் போறதுக்கு மனசு இல்லையே.
இருக்கு. என் மனசு இப்போ காலேஜ் தான் இருக்கு. எவ்வளவு நாள் ஆனாலும் சரி, அவசரப்படாம, பொறுமையா, டென்ஷன் இல்லாம.
சார், நீங்களா?
நானே தான். அவனை இப்படி பிடிச்சிருப்பேன். இப்போ இப்படி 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 இப்படி.
அப்ப இந்த ஸ்டூடெண்ட் டிகிரியோட தான் வருவார். கரெக்ட் சார். பூஜை யார்கிட்டயோ பேசியிருக்கு, ஆர்குமெண்ட் நடந்திருக்கே. இல்லைன்னா அவ ஏன் அழணும்? கண்டிப்பா ராம் பிரசாத் தான்.
இதுக்கு முன்னாடி நான் என்ன சார் சொன்னேன்? பூஜா யார்கிட்டயோ பேசியிருக்கா, ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. இல்லைன்னு அவ ஏன் அழணும்? கண்டிப்பா அது ராம் பிரசாத் தான்.
சார், நீங்க சொன்னதே நான் சொல்லியிருக்கேன். அப்போ நான் உங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கேன் இல்ல சார்?
யோ, நான் அழுதுருவேன், போயிடு.
ஃபாலோ பண்றதும் தப்பா?
போட்டா.
No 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 bad words, no bad words.
போயா. ஒரு பாண்டோட லைஃப்ல எப்ப என்ன நடக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது. முன்னாடி வந்து நிக்கிறது அழகா இருக்கும், ஆனா டேஞ்சரா இருக்கும். என்ன bond?
ம்
Okay, jump.
ம் ம்.
I love you.
Stupid.
എന്താ?
Any help? Because I want to serve the nation.
ഏ, ഇതിൽ വേണ്ട, ഇത് വേറെ. മനസ്സിലായോ?
മനസ്സിലായി.
വരട്ടെ.
എന്റെ അമ്മോ.
ஐயோ
കില്ലുവാ?
சார், அது வேற யாரும் இல்ல, மல்லிகா ப்ரொஃபசர். சிவா பாண்டோடைய டார்ச்சர். வந்த வேலையை பார்க்காம அவங்க பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க. இதுவும் பார்ட் ஆஃப் the மிஷனா?
Yes yes yes.
Foreign bonds தான் பொண்ணுங்களோட சுத்துவாங்க, இந்தியன் பாண்ட்ஸ் கூடவா?
எல்லா பாண்டோட லைஃப் ஸ்டைலுமே இப்படித்தான். இல்லைன்னா அவங்க மிஷனே கம்ப்ளீட் ஆகாதே. நீ வேணா பாரு, கில்லியுங்கிறது கிஸ்யூன்னு மாறப்போகுது.
அப்ப நான் எப்ப பாண்டாக போறேன்?
எனக்கு அப்புறம்.
யாருமே வரல.
ஓ, ஃபாலோ மீ.
போன் எடுக்க மாட்டேங்கிறான். எங்க போனான் லூசு? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
ஹலோ.
ஹலோ, என்னாச்சு?
நல்லா போச்சு சார்.
யோ, காலை ட்ரேஸ் பண்ணியா இல்லையா?
இல்லையே, கோச்சுக்கிட்டார் போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு போல இருக்கு. கிளியர் பண்ணா நல்லது.
Hello baby, I am back. ஏய் கட்ட சந்தன கட்ட, I am back மா. சந்தன கட்ட. அன்பே மல்லிகா, I am back. மறுபடியும் வந்துட்டேன்.
Siva, come here. உன்னால என் தூக்கமே போச்சு.
தெரியும், ஏன்னா don't worry, இனிமே நான் உங்க கனவுல வரேன்.
ஏ ஃபூல்,
Be cool.
ரொம்ப நாளா போட்ட பிளான் இப்பதான் நடக்க போகுது. இது காலேஜோட பிரஸ்டீஜ் இஷ்யூ. ஆனா எப்படி ஓபன் பண்றதுன்னு தான் தெரியல.
கல்ச்சுரல் ப்ரோக்ராம் தானே?
கரெக்ட். எந்த வருஷமும் நடக்காத அளவுக்கு
இந்த வருஷம் கிராண்டா பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க.
Absolutely correct. இதுக்குன்னு நான் ஒரு பிளானே வச்சிருக்கேன்.
என்ன பிளான் என்ன நான் சொல்லட்டுமா சார்? இத ஒரு பொறுப்பான ஆளுகிட்ட ஒப்படைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆளை கூட நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க.
எப்படி கேக்கே?
It's okay.
எல்லாம் தெரிஞ்ச நீயே சொல்லிடு.
நான் எப்படி?
Okay okay. இந்த பொறுப்பை ஒரு திறமையான, ஒரு நம்பிக்கையான, ஒரு அழகான,
அழகா இருக்கு இருக்கு.
அது யாருன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச the one and only bold and beautiful Miss Mallika தான்.
சார், நான் எப்படி தனியா?
Don't worry Miss Mallika, student rep உங்க கேபின்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Oh, thank you sir.
Mister KK, am I right?
Right.
Okay, meeting over, dispersed. Shahrukh Khan calling Aamir Khan, over.
Aamir Khan calling Shahrukh Khan, over.
நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச திட்டம் எப்படி கேகேக்கு தெரிஞ்சது?
நான் சொல்லல.
நானும் சொல்லல.
பின்ன எப்படி
கண்டுபிடிப்போம்.
ஓவர்.